உலகம் ஃபுல்லா இருக்கிற தமிழ் மக்கள் பண்ற மிகப்பெரிய தப்பு என்னன்னா, திருச்சியோட பிரைம் லொகேஷன்ல பிப்டீன் பிளஸ் வேர்ல்ட் கிளாஸ் அம்யூனிட்டிஸோட இருக்கிற இந்த மாதிரியான பிளாட்ஸை வாங்காம இருக்கிறது தான். ஏன்னா இந்த பிளாட்ல இருந்து நீங்க தடுக்கி விழுந்தாலே பஞ்சப்பூர் bus terminal and Tidel Park இருக்கு. நம்ம தமிழ் மக்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கேட்டட் கம்யூனிட்டி பிளாட்டை கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க உடனடியா வீடு கட்டி குடியேறதுக்கு தேவையான E B, drainage and water facility எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்க குழந்தைங்க என்ஜாய் பண்ணி விளையாடுறதுக்கு ஏத்த மாதிரியான இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா, பெரியவங்களுக்கு ஏத்த மாதிரியான அழகான walking area, landscaping, gardening and cricket turf area எல்லாமே இருக்கு. டிடிசிபி ரெரா அப்ரூவல் இருக்கிறதுனால செவன்டில இருந்து நைன்டி பர்சன்டேஜ் வரையும் லோன் அப்ரூவ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம பிப்டி ஃபைவ் இயர்ஸ்க்கான லீகல் டாக்குமெண்ட்டும் ப்ரொவைட் பண்றோம். இதுக்கு மேல என்னங்க வேணும்? இந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸோட இருக்கிற பிளாட்டோட விலை என்ன இருக்கணும்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. கரெக்டா சொல்றவங்களுக்கு நானே ஒரு நல்ல பிளாட்டா புக் பண்ணி கொடுக்குறேன்.